பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அப்பப்பப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு!
என்ன மருதாணி அக்கா, இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
யார் அது? வெண்பாவா? வா புள்ள.
வெண்பாவே தான். என்ன அடையாளம் தெரியலையா?
ஆமா புள்ள, அடிக்கிற வெயிலுக்கு மண்டை குழம்பி எல்லாம் மங்கலா தெரியுது.
ஆஹா, இப்பவே இப்படியா? இது வெறும் ஆரம்பம்தான்.
அப்ப நம்ம பாடு திண்டாட்டம் தானா?
என்னக்கா பண்றது, உலகமே வெப்பமயமால மாறிட்டு வருது.
அது என்னமோ நம்மளாலேயே தாங்க முடியலையே, இந்த வாயிலா ஜீவன்கள்லாம் எப்படிதான் தாங்க போகுதோ?
கொஞ்சம் கஷ்டம்தான்க்கா. ஆமா, நீங்க வேற ஆடெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல?
ஆமா வெண்பா, ஒரு 6 ஆடுக வச்சிருக்கேன். அதுல 2 சனையா வேற இருக்கு. இந்த வெயில் காலத்துல ஆடுகளை எப்படி காப்பாத்த போறேன்னு நினைச்சாதான் கவலையா இருக்கு.
என்னக்கா சொல்றீங்க? கொட்டகையெல்லாம் சரியா தானே போட்டிருக்கீங்க, அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு?
கொட்டையெல்லாம் இருந்துமே போன வெயில் காலத்துல 2 ஆட்டுக்கு உடம்பு முடியாம போச்சு. அத காப்பாத்துறதே பெரும்பாடா போச்சு.
அக்கா, வெயில் காலத்துல கால்நடை வளர்ப்புல நாம கூடுதல் கவனமா இருந்தாதான் இழப்புகளை தவிர்க்க முடியும்.
அப்ப நான் என்னதான் செய்யணும்?
கோடை காலத்துல கால்நடைய பராமரிக்கிறத பத்தி நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரி சொல்லு வெண்பா, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அத நான் சொல்ல போறதில்ல. ஆடுகளுக்கான கோடை கால மேலாண்மை பத்தி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் Dr.N.Aparna அவங்க சொல்றத கேளுங்க.
இந்தியா பெரும்பாலும் ஒரு வெப்ப நாடாகும். இங்கு வானிலையில் பருவகால மாற்றம் மிக அளவில் காணப்படாவிட்டாலும் தற்காலத்தில் உலகமயமாக்கல், மக்கள் தொகை பெருக்கம் போன்ற காரணங்களால் கால்நடை வளர்ப்பு பல்வேறு மாற்றங்களை சந்தித்துள்ளது. அதிலும் எளியவர்களின் பசு என்று கூறப்படும் ஆடுகள் விவசாயிகளின் வளம் பெருக்கும் கால்நடைகளில் மிக முக்கியமானவை. ஆடுகள், குறிப்பாக வெள்ளாடுகள், வறண்ட பகுதிகளிலும் மானாவாரி வேளாண்மை பகுதிகளுக்கும் ஏற்றவை. ஆடுகளில் நாட்டினங்கள் தட்பவெட்ப நிலை அறிந்து வளர்ந்தவை என்பதால் கோடைக்காலங்களில் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து காத்துக்கொள்ள இயலும். ஆனால் அதிக புரத தேவை காரணமாக உற்பத்தி திறன் அதிகமுள்ள வெளிநாட்டு இன ஆடுகள் மற்றும் கலப்பினங்கள் அதிகமாக வளர்க்கப்படுகிறது.
இவ்வாடுகள் நம் நாட்டு தட்பவெட்ப நிலைக்கு புதிது என்பதால் அவற்றின் உற்பத்தி திறன் குறையாமல் தடுக்க கோடை மேலாண்மை முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாகவே எந்த ஒரு வேளாண்மையிலும் கொட்டகை மேலாண்மை, நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, இனப்பெருக்க மேலாண்மை முக்கியத்துவம் பெறுகிறது. அதில் கோடை காலங்களில் இனப்பெருக்க மேலாண்மை ஆகியவற்றில் ஏற்படும் பாதிப்புகள் அதன் சந்ததியினரை பாதிக்கும் என்பதால் நாம் எடுக்கும் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் அந்த பண்ணையத்தின் வருமானத்தை பாதுகாக்க வழிவகுக்கும். கோடை காலங்களில் கால்நடை வளர்ப்பில் ஏற்படும் பெரும்பான்மையான பாதிப்புகள் சுற்றுப்புறத்தின் வெப்பம் 33 டிகிரி செல்சியஸ் நிலைக்கு அதிகரிக்கும் பொழுது கால்நடைகள் அதிக அளவில் பாதிப்படைகின்றன. பொதுவாக வெப்பநிலையும் ஈரப்பதமும் அதிகரிக்கையில் உடற்செயலியல் பாதிக்கப்பட்டு மிகவும் தளர்ச்சிக்கு கால்நடைகள் உள்ளாகின்றன. இதனால் ஏற்படும் சக்தி இழப்பு அதன் உற்பத்தி திறனை பெருமளவு பாதிக்கிறது. அதேபோல் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் நிறைந்த காலங்களில் வெளிப்புற மற்றும் உட்புற ஒட்டுண்ணிகள் அதிகம் தாக்கும் அபாயம் உள்ளதால் இவ்வகையான ஒட்டுண்ணி பாதிப்பு மட்டுமின்றி நோய் கிளர்ச்சி ஏற்பட்டும் அபாயம் அதிகளவில் கலப்பின ஆடுகளில் உள்ளது. கோடை காலங்களில் கலப்பின ஆடுகளின் இனவிருத்தியும் குறைகின்றன. பொதுவாக நாட்டினங்களை ஒப்பிடுகையில் கலப்பின ஆடுகளின் இனவிருத்தி திறன் கோடை காலத்தில் வெகுவாக குறைகின்றது. ஆகையால் அதிக உற்பத்தியை மட்டும் கணக்கில் கொள்ளாமல் நம் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கால்நடை இனங்களை தேர்வு செய்வது முக்கியம். கலப்பின ஆடுகளை வளர்க்கும் விவசாயிகள் பருவகால மாற்றத்திற்கு ஏற்ப இனப்பெருக்கத்தில் ஈடுபடுத்தலாம். முக்கியமாக செம்மறியாடுகளில் பெரும்பாலும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மற்றும் மீதமுள்ள ஆடுகளை பிப்ரவரி, மார்ச் மாதங்களிலும் இனப்பெருக்கத்திற்கு உட்படுத்தலாம். இது அதீத வெப்பம் மிகுந்த கோடை காலங்களில் குட்டி ஈனுவதை தடுக்கும். கோடை காலங்களில் தீவன பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் என்பதால் இனவிருத்திக்கு என்று ஒதுக்கப்பட்ட ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து மிகுந்த தீவனம் தவறாமல் அளிக்கப்பட வேண்டும். கோடை காலத்தில் சினையுற்ற ஆடுகளை பராமரிக்க தேவையிருந்தால் பசுந்தீவனமும் 350 முதல் 400 கிராம் அளவுள்ள சரிவிகித அடர்த்தீவனமும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். சினையுற்ற ஆடுகளை கோடையில் மேய விடாமல் கொட்டிலில் வைத்து பராமரிக்க வேண்டும். கோடை காலத்தில் கொட்டகை மேலாண்மை மிக அவசியமானது. கொட்டகையை சுற்றிலும் மரங்கள் வைப்பது நிழல் தருவதுடன் ஆடுகளுக்கான தீவனமாகவும் உதவும். கோடையில் பட்டியை சுத்தம் செய்யும் பொழுது தூசி கிளம்பி புகைமண்டலம் போல் காட்சி தரும். இது கொட்டகையில் உள்ள ஆடுகளுக்கு சுவாசமண்டல நோய்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே கொட்டகையை சுத்தம் செய்ய சிறந்த நேரம் ஆடுகள் மேய்ச்சலுக்கு சென்ற பின்னர் ஆகும். மண் தரை கொட்டகையில் இதை தவறாது கடைபிடிக்க வேண்டும். மிக வறண்ட தரையில் சிறிதளவு தண்ணீர் தெளித்து பெருக்குவது தூசி எழும்பாமல் தடுக்கும். கொட்டகை அமைப்பானது நல்ல காற்றோட்டமாகவும் சுகாதாரமானதாகவும் அதிக வெப்பம் தாக்காத வகையிலும் அமைக்கப்பட வேண்டும். கொட்டகையின் நீளவாக்கு முகப்பு கிழக்கு மேற்காக அமைப்பது இதை உறுதி செய்யும். கொட்டகையின் அகலம் 20 முதல் 30 அடி மிகாமல் பார்த்துக்கொள்வது நல்ல காற்றோட்டம் கிடைக்க உதவும். கோடை காலத்தில் கொட்டகையினுள் குளுமையாக வைத்துக்கொள்ள ஓலை, கோரைப்புல், வைக்கோல் கூரைகள் உதவும். இவற்றுடன் கூரை அமைக்கும் பொழுது கொட்டகையின் உயரம் 8 அடி உள்ளவாறு அமைக்கலாம். தகரம் உள்ளது அல்லது ஆஸ்பெஸ்டாஸ் கொண்டு கூரை அமைக்கும் பொழுது உயரம் 10 முதல் 12 அடி உள்ளவாறு அமைக்க வேண்டும்.
கொட்டகையை சுற்றியுள்ள செடிகள் மற்றும் புதர் செடிகளை வெட்டிவிட வேண்டும். ஏனெனில் இது ஒட்டுண்ணி பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். 6 மாதத்திற்கு ஒரு முறை தரையிலுள்ள மண்ணை 3 முதல் 4 இன்ச் ஒரு முறை மாற்ற வேண்டும். கொட்டகையில் எல்லா நேரமும் குடிக்கும் நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கொட்டகையின் கூரைகளில் வெளியே வெள்ளை பெயிண்டும் உள்ளே கருப்பு பெயிண்டும் அடிப்பதால் உட்புற கொட்டகைச் சூழல் சற்று குளுமையாக இருக்கும். கூரையின் மேல் தென்னை ஓலைகளை பரப்பி அவற்றின் மேல் தண்ணீர் தெளிப்பதன் மூலம் கொட்டகையின் வெப்பம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளலாம். கோடையில் ஆடுகளுக்கான இடவசதி சரியாக அமைக்க வேண்டும். குறிப்பாக கிடா, சினைப்பட்ட மற்றும் பால் தரும் ஆடுகளுக்கு கூரை பகுதியில் 15 முதல் 20 சதுர அடியும் திறந்த வெளியில் 30 முதல் 40 சதுர அடியும் தேவைப்படும். வெப்ப காற்று அதிகமாக வீசும்போது கொட்டகையில் பக்கவாட்டில் சணல் சாக்குகளை நீரில் நனைத்து தொங்கவிடலாம். தண்ணீர் தொட்டி வெள்ளை நிறத்தில் இருந்தால் கால்நடைகளுக்கு குடிக்கும் நீர் குளிர்ச்சியாக இருக்கும். கோடைகாலத்தில் ஆடுகளை அதிகாலை முதல் முற்பகல் வரையிலும் பின்னர் உச்சி வெயில் தாழ்ந்து பின்பு துவங்கி அந்தி மாலை வரையிலும் மேய்ச்சலுக்கு விட வேண்டும். மேய்ச்சலுக்கு முன்னும் பின்னும் வேண்டிய அளவு குடிநீர் கிடைக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கோடையில் மேய்ச்சல் நிலம் வறண்டு காணப்படும். புல் பூண்டுகள் காய்ந்துவிடும். இதனால் ஆடுகளுக்கு தேவையான தீவன அளவும் சத்தும் கிடைக்கப்பெறாமல் வளர்ச்சி குறைகிறது. இதனை சரி செய்ய கோடையில் ஆடுகளுக்கு அதிகாலை அல்லது மாலை நேரத்தில் அடர்த்தீவனம் கொடுக்க வேண்டும். மர இலைகளை மாலை அல்லது இரவு நேரத்தில் தீவனமாக கொடுக்கலாம். வேம்பு, உதியன், காட்டுவாகை, கொடுக்காப்புளி, சவுண்டல், அகத்தி, சித்தகத்தி, கிளைரிசிடியா, முசுக்கொட்டை, வேலமர தழைகளை ஆடுகள் விரும்பி உண்ணும். கொட்டகையை சுற்றி இவ்வகை மரங்களை வளர்த்தால் நிழலுடன் சத்தான தீவனமும் கிடைக்கும். கோடை காலத்தில் பயன்படுத்தவென முன்னரே உலர்த்தி வைக்கப்பட்ட சோளத்தட்டை, கடலைக்கொடி, கொள்ளு, உளுந்து கொடி போன்றவற்றை கொடுக்கலாம். உலர்த்தப்பட்ட கடலைக்கொடியை இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கிடா குட்டிகளுக்கு தலா 300 கிராம் என்ற அளவில் கொடுக்கலாம். ஆடுகளுக்கென தனியாக தாதுப்பு கலவையை தானுவாஸ் பல்கலைக்கழகம் தயாரிக்கிறது. இக்கலவையை குடித்தண்ணீரில் கலந்து கொடுத்தல் நன்று. கோடை காலத்தில் பயன்படுத்த ஊறுகாய் பில்லை தயாரித்து வைத்து பயன்படுத்தலாம். தலா ஒரு ஆட்டிற்கு 1.25 கிலோ வரை ஊறுகாய் பில்லை கொடுக்கலாம். இது ஆடுகளின் உற்பத்தி திறன் குறையாமல் பாதுகாக்கும். சினையுற்ற ஆடுகளை மற்ற ஆடுகளுடன் மேய விடாமல் தனியாக குறைவான நேரம் மேயவிட்டு பின்னர் கொட்டகையில் போதுமான தீவனத்தை அளிக்க வேண்டும். இது கோடை காலத்தில் உடலின் சத்துக்கள் வெளியேறுவதை தடுத்து வயிற்றில் உள்ள குட்டியையும் பாதுகாக்கும். கொட்டில் முறையில் வளர்க்கப்படும் சினையுற்ற ஆடுகளுக்கு கோடை காலத்தில் தலா 7 கிலோ பசுந்தீவனமும் 350 கிராம் முதல் 400 கிராம் வரை அடர்த்தீவனமும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். தீவனத்தைப் போன்றே தண்ணீர் தேவையும் கோடை காலத்தின் போது அதீத முக்கியத்துவம் பெறுகிறது. தண்ணீர் உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் உடல் உள்ளுறுப்புகள் வளர்ச்சியடைவதற்கும் மற்றும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் அடிப்படையாக உள்ளது. தண்ணீரின் தேவை கோடைக்காலத்தில் மிக அவசியம். வழக்கத்தை விட கூடுதலாக இக்காலகட்டத்தில் கொடுக்க வேண்டும். பாலூட்டும் ஆடுகளுக்கு கூடுதல் தண்ணீர் கொடுக்க வேண்டும். பசுந்தீவனமும் 7 முதல் 10 கிலோ வரை கொடுக்க வேண்டும். அடர்த்தீவனம் அளித்த பின்னர் தண்ணீர் வைத்தால் கால்நடைகள் அதிகமாக குடிக்கும்.
இதன் மூலம் தண்ணீர் உட்கொள்வதை அதிகரிக்கலாம். கோடை காலத்தில் தாது உப்பு குறைபாடு ஏற்படுவது அதிகம் என்பதால் கொட்டகையில் தாது உப்பு கட்டி தொங்கவிடுவது குட்டிகளின் இறப்பு விகிதம் அதிகரிப்பதை தடுக்கும். கோடை காலத்தில் ஆடுகளின் தீவனம் உட்கொள்ளும் அளவு குறையும் என்பதால் அவற்றின் உடலுக்கு தேவையான போதிய ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதில்லை. ஆகையால் அடர்த்தீவனத்தின் அளவை 10 முதல் 25% வரை உயர்த்தி கொடுக்கலாம். இவ்வாறு அதிகரிக்கும் பொழுது அசிடோசிஸ் என்னும் வயிற்று பிரச்சனை வருவதை தடுக்க தீவனத்தில் சோடியம் பைகார்பனேட் எனப்படும் சோடா உப்பை 0.5% அளவு சேர்க்கலாம். கோடை காலத்தில் ஏற்படும் அதிக தீவன தேவையை எதிர்கொள்ள விவசாயிகள் கோடை காலத்திற்கு முன்னரே திட்டமிடல் செய்ய வேண்டும். அதிக அளவு பசுந்தீவனம் கிடைக்கும் சமயம், குறிப்பாக ஆப்பிரிக்கன் டால் எனப்படும் தீவன மக்காச்சோள பசுந்தீவனம் ஊறுகாய்ப்பில் தயாரிக்க சிறந்தது. இது போன்ற பசுந்தீவன பயிர்களை முறையாக சைலேஜ் எனப்படும் ஊறுகாய் பில்லாக தயாரித்து வைத்துக் கொள்வது கோடை காலத்தில் உற்பத்தியில் இருக்கும் ஆடுகளுக்கான தீவன தேவையை சமாளிக்க உதவும். ஊறுகாய்ப்பில் தயாரிக்க இதை தவிர புரதம் நிறைந்த பசுந்தீவன வகைகளையும் பயன்படுத்தலாம். 3 பங்கு மக்காசோள பயிருடன் 1 பங்கு புரத வகைகளை சேர்த்து தயாரிக்கப்படும் ஊறுகாய்ப்புல் சிறந்த மாற்று தீவனமாகும். இவை தவிர விவசாயிகள் தங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய மரபுசாரா தீவன வகைகளையும் அறிந்து வைத்துக் கொள்வது பெரிதும் உதவும். இதன் மூலம் கோடை காலத்தில் விலை அதிகமாகும் மூலப்பொருட்களுக்கு மாற்றாக மரபுசாரா தீவனங்கள் அமையும். உதாரணத்திற்கு மதுவடிப்பாலை கழிவுகள், வேளாண் கழிவுகள் ஆகியவை. இதை தவிர அசோலா, ஹைட்ரோபோனிக்ஸ் எனப்படும் மண்ணில்லா தாவரம் ஆகியவை கோடை காலத்தில் ஏற்படும் தீவன பற்றாக்குறையை தீர்க்க வல்லது. ஆடுகள் மேய்ச்சலுக்கு செல்லும் பொழுது தண்ணீர் தொட்டிகளை அமைக்க வேண்டும். வெப்ப அயற்சியினால் ஆடுகளில் இழப்பு ஏற்படுவது மிக மிக குறைவு. இருப்பினும் உற்பத்தி குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. கோடை காலங்களில் சுற்றுச்சூழல் வெப்பநிலை உடல் வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கும். இதனால் ஆடுகளின் அதிக வெப்பம் உடலில் இருந்து வெளியாவது தடைப்பட்டு பல்வேறு உடற்செயல் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அதிக வெப்பத்தினை வியர்வை சுரப்பிகள் மற்றும் காற்றுவெளி சுவாசத்தின் மூலம் உடலில் இருந்து வெளியேறும் சிறுநீரின் அளவு குறைகிறது. கோடையில் உணவு உட்கொள்ளும் அளவு குறைகிறது. ஆகையால் உடல் வளர்ச்சியில் தொய்வு ஏற்பட்டு உடல் எடை குறைந்து காணப்படுகிறது. உடலில் உள்ள அதிக வெப்பத்தினை வெளியேற்றுவதற்கு ஏதுவாக இதய துடிப்பு, இரத்த ஓட்டம், காற்று மற்றும் வெளிசுவாசத்தின் அளவுகள் அதிகரிக்கின்றன. நாளமில்லா சுரப்பிகளான தைராய்டு சுரப்பிகளிலிருந்து சுரக்கும் நிணநீர் அளவுகள் குறைவதால் இனப்பெருக்கத்திலும் தடையாக இருக்கிறது. சமச்சீர் உணவு அளிக்கப்பட்டால் இந்த குறையை போக்கலாம். அதிக வியர்வை மற்றும் வெளிசுவாசத்தின் மூலம் அதிக அளவு நீர் வெளியேறுவதன் தாக்கத்தை தணிக்க அதிக தண்ணீர் அளிக்க வேண்டும். வெளிநாடு மற்றும் கலப்பின ஆடுகளின் கொட்டகையை சுற்றி மரங்கள் அமைக்க வேண்டும். மேற்கூரையில் பகல் நேரத்தில் தண்ணீர் தெளிக்க வேண்டும். இது இதய துடிப்பு மற்றும் காற்று சுவாசத்தின் விகிதத்தினை சமநிலைப்படுத்த உதவும். தாது உப்புகளும் உயிர் சத்துக்களும் தீவனத்துடன் அளிக்கப்பட வேண்டும். நீர்நிலையில் குறிப்பாக வறண்ட குளம், ஏரிகளின் அருகில் மேய்ச்சலை தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் ஈரல் புழுவினால் ஏற்படும் பாதிப்பினை தடுக்கலாம். கோடை காலத்திற்கு முன்னர் கோமாரி நோய், ஆட்டம்மை போன்ற நோய்களுக்கான தடுப்பூசியை போட வேண்டும். மருத்துவரின் பரிந்துரைப்படி ஈரல் புழு போன்ற அக ஒட்டுண்ணிகளிடமிருந்து பாதுகாக்க 3 மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மருந்து கொடுக்கப்பட வேண்டும். கோடையில் ஆடுகளுக்கு தேவையான தீவனம், தண்ணீர், கொட்டகை மற்றும் சிறந்த இனப்பெருக்க மற்றும் நோய் மேலாண்மையை பின்பற்றினால் ஆடுகளின் உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதுடன் அவற்றின் உற்பத்தியை சமநிலைப்படுத்தி அதிக லாபம் எடுக்க இயலும்.
மருதாணி அக்கா, ஆடுகளுக்கான கோடை கால மேலாண்மை பத்தி செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் Dr.N.Aparna அவங்க சொன்ன தகவல்கள் பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு வெண்பா. இந்த வெயில் காலத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இவங்க சொன்ன விவரங்களை கேட்ட பிறகுதான் எனக்கே நிம்மதியா இருக்கு.
கேட்டதோட நிறுத்திடாதீங்க, அத குறிப்பெடுத்து முறையா பராமரிப்பு பண்ணுங்க.
பண்ணிட்டா போச்சு வெண்பா, உன் சொல்லுக்கு மறுபேச்சு ஏது?
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய், நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய், நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்று வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கான முறைப்படுத்தும் திட்டம். உணவு பதப்படுத்தும் துறையின் ஒழுங்கமைக்கப்படாத பகுதிகளில் கவனம் செலுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இதற்காக தற்போதுள்ள தனிப்பட்ட நிறுவனங்களிடையே போட்டித்தன்மையை ஏற்படுத்துதல், துறை சார்ந்த ஊக்குவிப்பு, மதிப்புச் சங்கிலியை அதிகரித்தல் போன்ற முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் மூலம் உணவு பதப்படுத்தும் தொழில் முனைவோர், விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகள், சுய உதவி குழுக்கள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு கடன் அணுகல் எளிதாக்கப்பட்டுள்ளது. பிராண்டிங் மற்றும் சந்தைப்படுத்துதலை வலுப்படுத்துவதன் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட விநியோக சங்கிலி சாத்தியமாகியுள்ளது. தற்போது செயல்பட்டு வரும் சுமார் 2 லட்சம் நிறுவனங்களை முறையான கட்டமைப்பிற்குள் கொண்டு வருவதற்கான முழு ஆதரவை இத்திட்டம் வழங்கி வருகிறது. பொதுவான செயலாக்க வசதிகள், ஆய்வகங்கள், சேமிப்பு வசதிகள், பேக்கேஜிங், சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில் முனைவு ஆதரவு போன்ற சேவைகளை இத்திட்டத்தின் வாயிலாக அரசு வழங்கி வருகிறது. பதப்படுத்துதல் துறையின் தேவைகளை பூர்த்தி செய்ய 4 பரந்த கூறுகளை இந்த திட்டம் கொண்டுள்ளது. அவை தனி நபர்கள் மற்றும் நுண் நிறுவனங்களின் குழுக்களுக்கு ஆதரவு அளித்தல், பிராண்டிங் மற்றும் சந்தைப்படுத்துதலுக்கு ஆதரவு, நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கான ஆதரவு, ஒரு வலுவான திட்ட மேலாண்மையை கட்டமைப்பதற்கான ஆதரவு ஆகியவை ஆகும். தனிப்பட்ட நுண் உணவு பதப்படுத்தும் அலகுகளுக்கு தகுதியான திட்ட செலவில் 35% கடன் இணைக்கப்பட்ட மூலதன மானியம் வழங்கப்படும். அதிகபட்சமாக ஒரு அலகுக்கு 10 லட்சம் வரை மானியம் வழங்கப்படும். பயனாளிகள் பங்களிப்பு திட்ட செலவில் குறைந்தபட்சம் 10% இருக்க வேண்டும். மீதமுள்ள தொகை வங்கியில் கடனாக பெறப்படும். இந்த திட்டத்தின் கீழ் சுய உதவி குழுவின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பணிகள் மற்றும் கருவிகள் வழங்குவதற்கு மூலதனமாக 40,000 ரூபாய் வழங்கப்படும். ஆரம்ப மூலதனத்தை வழங்குவதில் ஒரு மாவட்டம் ஒரு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள சுய உதவி குழுக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த சுய உதவி குழுக்களுக்கு உதவுவதற்காகவும் பயிற்சி மற்றும் பிற ஆதரவுகளை வழங்குவதற்காகவும் கிராமப்புற வாழ்வாதார இயக்கங்களை அரசு ஏற்படுத்தியுள்ளது. பண்ணையிலேயே விவசாய விளைபொருட்களை மதிப்பீடு செய்தல், தரம் பிரித்தல், வரிசைப்படுத்துதல் மற்றும் அவற்றை கிடங்குகளில் சேமித்தல் போன்ற செயல்பாடுகளுக்கு உதவ அரசு முயல்கிறது. இதற்காக இத்திட்டத்தின் மூலம் பொது உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு நிதியளிக்கப்படுகிறது. இந்தியாவில் உணவு பதப்படுத்தும் தொழில் சமீப காலங்களில் விரைவான வளர்ச்சியை கண்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை இயக்கும் மிக நம்பிக்கைக்குரிய தொழில்களில் ஒன்றாக இந்த துறை உருவாகி வருகிறது. உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துதல் திட்டத்தில் உணவு பதப்படுத்துதல் துறை முன்னுரிமை தொழில்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதோடு லாபகரமான வேலை வாய்ப்புகளையும் வழங்குகிறது. இந்த துறையின் வளர்ச்சியின் முக்கியத்துவம் கருதி அரசு இத்திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது.
இயற்கை வேளாண்மைக்கான மானிய திட்டம். செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகரிப்பும் தொடர்ச்சியான பயன்பாடும் சுற்றுச்சூழல் சீர்குலைவு மற்றும் சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்த தொடங்குகிறது. எனவே நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் விதிமுறைகள் தொடர்ந்து உருவாகி வருவதால் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்படும் பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. கரிம வேளாண்மைக்கு ரசாயன உள்ளீடுகளுக்கு பதிலாக உயிரியல் மற்றும் கரிம உள்ளீடுகள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் உயிர் உரங்கள் அல்லது கரிம உரங்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதன்படி கரிம வேளாண்மைக்கான தேசிய திட்டத்தின் கீழ் இந்திய அரசு உயிர் உரங்கள் தயாரிக்கும் வணிக உற்பத்தி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம் வழங்குகிறது. திட்டத்தின் நோக்கங்கள். கரிம உர உற்பத்தி நிறுவனங்களுக்கான மூலதன மானிய திட்டம் நபார்டுடன் இணைந்து தேசிய கரிம வேளாண்மை மையம் NCOF மூலம் வேளாண்மை மற்றும் கூட்டுறவுத்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. கரிம இடுபொருட்களை கிடைக்க செய்வதன் மூலம் நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, மண்ணின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பேணுவதன் மூலம் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது, ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை மொத்தமாக சார்ந்திருப்பதை குறைப்பது, இயற்கை விவசாயத்திற்கு மாற்றுவது, ஊட்டச்சத்து வளங்களை ஏற்படுத்துவது மற்றும் மாசு மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவு தடுப்பது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். மானியத்திற்கு தகுதியான நிறுவனங்கள். கரிம உரங்கள் அல்லது உயிர் உரங்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு தகுதியுடையவை. உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள தனிநபர்கள், விவசாயிகளின் குழு, தனி உரிம நிறுவனங்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், கூட்டுறவு உரத்தொழில் நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவையும் மானியம் பெறலாம். பழம் மற்றும் காய்கறி கழிவு உரம் தயாரிப்பு நிறுவனம் அமைக்க திட்டமிடும் நகராட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம். திட்ட இடம். இந்த திட்டத்தின் கீழ் இருப்பிடத்திற்கு குறிப்பிட்ட தேவைகள் எதுவும் இல்லை. எனவே தொழில் முனைவோர் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமான மற்றும் வணிக ரீதியாக சாத்தியமான எந்த இடத்திலும் நிறுவனத்தை அமைக்க முடியும்.
மானியத்தின் வெளியீடு. இந்த திட்டம் கடன் இணைக்கப்பட்ட மற்றும் பின்முடிவு மூலதன முதலீட்டு மானியத்தை வழங்குகிறது. இத்திட்டம் உயிர் உரம் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லி அலகுகளுக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 25% மூலதன மானியத்துடன் ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக 40 லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறது. ஒரு யூனிட்டிற்கு அதிகபட்சமாக 60 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 33% மூலதன மானியத்துடன் பழம் மற்றும் காய்கறி உரம் அலகுகள் வழங்கப்படுகின்றன. திட்ட செலவில் வாங்கப்பட்ட நிலத்தின் விலை, குடிமை பணிகள், ஆலை மற்றும் இயந்திரங்கள், அறிவியல் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் போன்றவை அடங்கும். திட்ட செலவில் நிலத்தின் மதிப்பை கணக்கிடுங்கள். அது திட்ட செலவில் 10% மிகாமல் இருக்க வேண்டும். நிலம் மற்றும் சிவில் கட்டமைப்புகளின் செலவு மொத்த நிதி செலவினத்தில் 50% விட அதிகமாக இருக்கக்கூடாது.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.